டும் விடுமுறை நாட்களில் ஏலகிரியில் ஓர் சூப்பர் இடம் cloud forest entertainment park Mettukaniyanur என்ற இடத்தில் உள்ளது.
இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ? இதெல்லாம் எவ்வளோங்க?
இங்கு உள்ளே செல்ல மூன்று வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருநூறு ரூபாய் டிக்கெட் எடுக்க வேண்டும்.
இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ?
உள்ளே வேறு எந்த விளையாட்டு நிகழ்ச்சிகளுக்கும் பணம் செலுத்த வேண்டியதில்லை.
பதினஞ்சாயிரம். இது உங்கள் மேலே இருக்குதுன்னா பாஞ்சாயிரமா?
நீங்களே உங்கள் கைகளில் பறவைகளுக்கு உணவளிக்கலாம். அனுமதி நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை மட்டுமே. வாங்க, ஜாலியாக பொழுதுபோக்க ஒரு அருமையான இடம்.
மகாபாரதம் தான் சகுனி. இதில் வந்து ராமர் சீதால கூனி தான். கூனி டாக் இருக்குதான், பார்க்கலாமா?
பேர் சொல்லு.
கைக்கு கூனி.
பேர்னா உன் பேர்னா?
மகாபாரதத்து தான் சகுனி வருவார்.
Hello, what is your name? What is your name? Tell me, tell me. Hello.
விடுமுறை நாட்களில் ஏலகிரியில் ஓர் சூப்பர் இடம் cloud forest entertainment park Mettukaniyanur என்ற இடத்தில் உள்ளது. இங்கு உள்ளே செல்ல மூன்று வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருநூறு ரூபாய் டிக்கெட் எடுக்க வேண்டும். உள்ளே வேறு எந்த விளையாட்டு நிகழ்ச்சிகளுக்கும் பணம் செலுத்த வேண்டியதில்லை. நீங்களே உங்கள் கைகளில் பறவைகளுக்கு உணவளிக்கலாம். அனுமதி நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை மட்டுமே. வாங்க, ஜாலியாக பொழுதுபோக்க ஒரு அருமையான இடம்.
அப்படியே இரு. ம். இது ராஜபாளையம். என்ன வயசு அதுக்கு? ம் ம் இதெல்லாம் சிப்பி பாறையா? ம். நான்வெஜ்லாம் கொடுக்குது இல்லையா? சிக்கனு அதெல்லாம்?
அதெல்லாம் கொடுத்தா நானால பார்த்துக்க முடியாது, கடிச்சிருங்க சார்.
ம் ம்.
முட்டை தருவாங்க, முட்டை, பால், தயிர்.
ம்.